Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கனவுகள் இறை சக்தியின் மூலம் நமக்கு உணர்த்தும் தகவல். முதலில் மண்ணெண்ணெயை கனவு காண்பது பற்றிய பொதுவான கனவு பலன்கள் சிலவற்றை அறியலாம். மண்ணெண்ணெயை கனவில் கண்டால் எதை குறிக்கும் என்றால், உங்கள் வாழ்வில் கிடைக்கவிருக்கும் செல்வ வளத்தால் புதிய மாற்றங்கள் நிகழவிருப்பதை உணர்த்துகிறது. புதுமையான நம்பிக்கைகள் மூலம் வாழ்வை புதுப்பித்துக் கொள்வீர்கள். எத்தகைய சூழலையும் உங்கள் ஞானம் மற்றும் அறிவுத்திறனால் புரிந்து கொண்டு அதை கடந்து விடுவீர்கள். உங்களுக்கு எதிரானவர்களிடமிருந்து விலகி இருக்கவும் கனவு உணர்த்துகிறது. இனி ஒவ்வொன்றாக பார்க்கலாம். மண்ணெண்ணெயை பற்ற வைப்பது போல் கனவில் கண்டால் நீங்கள் பிறரின் அடக்குமுறையிலிருந்து வெளிவந்து விடுவீர்கள். கடினமான சூழ்நிலைகளில் இருந்து தெளிவான பாதையை கண்டுபிடிக்கும் திறனால் அதை வென்று வெளிவந்து விடுவீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. மண்ணெண்ணெய் எரிவதை அணைப்பது போல் கனவில் கண்டால் நீங்கள் உங்கள் சொந்த மகிழ்ச்சியான வாழ்வை சரியாக வாழாமல் அழித்துக் கொள்கிறீர்கள். உங்கள் வாழ்வை இனிது வாழ கனவு உணர்த்துகிறது. மண்ணெண்ணெய் ஒரு கேனில் இருப்பதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் ஆபத்தான எரியக்கூடிய பொருள்களை பயன்படுத்தும் போது நீங்கள் அதிக கவனத்துடன் கையாள கனவு உங்களுக்கு உணர்த்துகிறது. உங்கள் படுக்கையில் அல்லது துணியில் மண்ணெண்ணெய் இருப்பதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் நீங்கள் மனதில் தன்னம்பிக்கை இல்லாமல் எதிர்மறையாகவே சிந்திப்பதால் மன அளவில் பாதிப்படைகிறீர்கள். அதிலிருந்து வெளிவர கனவு உணர்த்துகிறது. மண்ணெண்ணெயை ஊற்றுவது போல் கனவில் கண்டால் உங்கள் முக்கியமான விஷயங்களை நீங்கள் நிர்வகிக்க முடியாமல் திணறுவீர்கள். உங்கள் இலக்குகளை அடைவதில் தடைகள் வரவிருப்பதையும் கனவு உணர்த்துகிறது. மண்ணெண்ணெய் விளக்கை பார்ப்பது போலவோ பயன்படுத்துவது போலவோ கனவில் கண்டால் உங்கள் அன்பிற்குரியவர்களுக்காக செலவிடுவது உங்கள் பொறுப்பு என்பதை உணர்த்துகிறது. அவர்களும் உங்களுக்கு எப்போதும் ஆதரவாக இருப்பார்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. மண்ணெண்ணெய் கீழே சிந்திவிட்டது போல் கனவில் கண்டால் நீங்கள் சந்திக்கவிருக்கும் தோல்வியால் உங்களை மற்றவர்களிடமிருந்து நீங்கள் தனிமைப்படுத்திக் கொள்வீர்கள். ஆனால் எல்லா விஷயங்களும் இறுதியில் சரியாகிவிடும் என்பதை நம்பி எதையும் சவால் போல் எதிர்கொண்டு வென்று வெளிவர கனவு உணர்த்துகிறது. மண்ணெண்ணெய் வாசனையை உணருவது போல் கனவில் கண்டால் நீங்கள் ஒரே மாதிரியான எண்ணங்கள் கொண்ட நபர்கள் மற்றும் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளாத நபர்களிடம் பழகவும் அவர்களிடம் இருக்கவும் பிறரால் கட்டாயப்படுத்தப்படுவீர்கள். ஆனால் இது போன்ற நபர்களின் பேச்சை கேட்காமல் அமைதியாக தவிர்த்துவிடவும் கனவு உணர்த்துகிறது. மண்ணெண்ணெயை வாங்குவது போலவோ விற்பது போலவோ கனவில் கண்டால் உங்கள் வாழ்வில் வரவிருக்கும் செல்வ வளத்தால் மிகுதியான செழிப்பான வாழ்வு வாழ்வீர்கள். வாழ்வில் வெற்றி கிடைத்து உயர்ந்த நிலைக்கு உயர்வீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. மேலும் இது போன்ற அரிய கனவு பதிவுகளை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.